Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு குரு பூர்ணிமா வியாச ஜெயந்தி பூஜை, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. தேகிமே குருஸ்மரணம் தேகிமே குரு கீர்த்தனம் தேகிமே குரு தர்ஷனம் தேகிமே குரு சாமீப்யம் தேகிமே குரு பதசேவனம் தேகிமே குரு உபதேசம் தேகிமே குரு சாயுஜ்யம். குரு பூர்ணிமா ஒவ்வொரு வருடமும் ஆடி அல்லது ஆனி மாத பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகிறது. நமக்கு கல்வி கண் திறந்து நாம் வாழ்வில் உயர வழிவகுத்த குருமார்களை, ஆசிரியர்களை இந்த நல்ல நாளில் வணங்குவது மிகவும் சிறந்தது. வேத வியாசர் என போற்றப்பட்ட ஸ்ரீ வியாச மகரிஷி பராசர முனிவரின் புதல்வர். இவரது இயற்பெயர் கிருஷ்ணத்வைபாயனர். வேதங்களை நான்காக பிரித்து வகைப்படுத்தி தொகுத்ததால் இவர் வேத வியாசர் என்று அழைக்கப்பட்டார். வேதத்தின் சாரமாக 18 புராணங்களை இயற்றி தந்தவரும் இவர்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக பிரம்மசூத்திரத்தை நமக்களித்தவரும் இவரே. மகாபாரதத்தை வியாச மகரிஷி தம் திருவாக்கினால் அருள விநாயகப் பெருமான் அதை எழுதி அருளினார். வியாச மகரிஷி ஸ்ரீமத் பாகவதம் உள்ளிட்ட எண்ணற்ற நூல்களை மனித சமுதாய மேம்பாட்டுக்காக இயற்றி அருளியிருக்கிறார். இந்த வியாச பூஜையை முதன் முதலில் செய்தவர் வேத வியாச மகரிஷியின் புதல்வரும் ஸ்ரீமத் பாகவதத்தை பரிஷித் மகாராஜாவுக்கு உபதேசித்தவருமான ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியாவார். அவரை அடுத்து ஸ்ரீ சூதமுனிவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷிக்கு வியாச பூஜையை தம் குருவை ஆராதிக்கும் முகமாக செய்தார். இது இரண்டாவது வியாச பூஜையாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு வியாச பூஜை குருவை ஆராதிக்கும் முகமாக வழி வழியாக செய்யப்பட்டு வருகிறது. ஆசாட பௌர்ணமி ஆசாட சுத்த பௌர்ணமி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆசாட பௌர்ணமி தினத்தன்றே ஸ்ரீ வியாச மகரிஷியின் திரு அவதாரம் நிகழ்ந்ததால் குரு பூர்ணிமை தினத்தன்று சந்நியாசிகள் வியாச பூஜை செய்து சாதுர்மாசிய விரதத்தை தொடங்குகிறார்கள். சந்நியாசிகள் ஓரிடத்தில் 3 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கக்கூடாது என்பது விதி. ஆனால் மழைக்காலத்தில் புழு பூச்சிகள் இவற்றின் நடமாட்டம் அதிகரிப்பதால் சந்நியாசிகள் இக்காலத்தில் சஞ்சாரம் செய்யும் போது அவர்களின் கால்களில் பட்டு அவை மடிய நேரிடும். எனவே அதை தவிர்ப்பதற்காக அவர்கள் ஒரே இடத்தில் தங்குவார்கள். இதையே சாதுர்மாசிய விரதமாக அனுஷ்டிப்பது சந்நியாசிகளின் வழக்கம்.
வியாச பூஜை தினத்தன்று ஆதி குருவான ஸ்ரீமன் நாராயணருக்கும் ஸ்ரீ வேத வியாசருக்கும் பூஜை செய்து விரதம் துவங்கப்படும். இவ்விரதத்தை 4 மாதங்கள் அல்லது 4 பட்சங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். ஆகவே அம்மாதிரி ஒரே இடத்தில் தங்கி இருப்பதாக சங்கல்பம் செய்து கொள்வார்கள். இவ்வாறு அவர்கள் ஒரே இடத்தில் தங்கியிருக்கும் போது புராண தத்துவங்களையும் வேதாந்த ரகசியங்களையும் அவர்கள் உபதேசிப்பார்கள். அவர்கள் விரதத்தால் அவர்கள் இருக்கும் இடமே புனிதப்பட்டு நன்மை விளையும். அந்த இடத்தில் வசிக்கும் கிரகஸ்தர்கள் சன்னியாசிகளுக்கு பூஜைக்கு தேவையான பொருட்களை அளித்தல், பிக்ஷாவந்தனம் செய்தல் போன்ற புண்ணிய செயல்களை செய்வதால் அவர்கள் தலைமுறையே நலமடையும். இவ்வாறு சாதுர்மாசிய விரதம் மேற்கொண்ட சந்நியாசிகளுக்கு சேவை செய்த சிறுவன் அதன் பலனாக மறுபிறவியில் நாரத மகரிஷியாக பிறந்தார். ஆகவே இவ்வாறு விரதம் இருக்கும் சந்நியாசிகளுக்கு உதவுவதும் அவர்களது உபதேச மொழிகளை கேட்பதும் மிகவும் நலம் பயக்கும். சாதுர்மாசிய விரதம் தனிப்பட்ட உணவு நியமங்களை கொண்டது. முதல் மாதம் காய் கிழங்கு வகைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இரண்டாவது மாதம் தயிர், மூன்றாவது மாதம் பால், நான்காவது மாதம் பருப்பு வகைகள் தவிர்க்கப்படுவது வழக்கம். சந்நியாசிகள் மட்டுமல்லாது சில வயது முதிர்ந்த பெரியோர்களும் இவ்விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். இந்த நன்னாளில் ஆச்சாரிய பெருமக்களுக்கு இயன்ற பொருட்களை சமர்ப்பித்து ஆசி பெறுதல் சிறந்தது. தான் எனும் ஆணவம் இல்லாமல் பணிவு, குருபக்தி எனும் மிக உயர்ந்த பொருட்களை குருவுக்கு சமர்ப்பித்தலே உண்மையான சமர்ப்பணம். வியாச பூஜையின் தத்துவம் இதுவே. குருவும் தெய்வமும் ஒருவரே ஆவர். ஆகவே நமது குல ஆச்சாரியார்களை, நமக்கு கல்வி கற்பித்த குருமார்களை நேரில் செல்ல முடியாவிட்டாலும் மனதால் வணங்கி வழிபடுவது சிறந்தது. சரஸ்வதி மாதா, ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி, பிரகஸ்பதி ஆகிய நவக்கிரக தேவ குரு வழிபாடு, ஆச்சாரியர்களின் பிருந்தாவனங்களுக்கு சென்று வழிபாடு செய்தல் ஆகியவை சிறந்தது. தாறுமாறாக இருந்த வேதத்தை ஒழுங்குபடுத்தி ரிக், யஜுஸ், சாம, அதர்வணம் என்று சதுர்முறைகளாக்கி ரிக் வேதத்தை பைல முனிவரிடமும், யஜுர்வேதத்தை வைசம்பாயன முனிவரிடமும், சாம வேதத்தை ஜைமினி முனிவரிடமும், அதர்வண வேதத்தை சுமந்த் முனிவரிடமும் ஒப்படைத்து இன்றளவும் நின்று நிலைபெறச் செய்தவர் என்பதால் அவர் வேத வியாசர் என்றே அழைக்கப்படுகிறார். வியாசர் என்றால் தொகுப்பாளர் என்றும் ஒரு பொருளுண்டு.
வியாசர் வசிஷ்டரின் கொள்ளு பேரனும் சக்தி முனிவரின் பேரனும் பராசர முனிவரின் மகனும் சுகமுனிவரின் தந்தையும் ஆவார். வியாசம் வசிஷ்ட நக்தாரம் சக்தே பௌத்திரம் அகல்மசம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோனிதம். வியாசரை விஷ்ணுவின் மறுவடிவம் என்றும் கூறுவார்கள். இவர் வேறு அவர் வேறு அல்ல என்று பொருள்படுமாறு அமைந்தது இந்த ஸ்லோகம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோவை பிரம்மநிதையே வசிஷ்டாய நமோ நமக. வியாசர் கிருஷ்ண துவீபம் என்ற இடத்தில் பிறந்ததால் இவரை கிருஷ்ண துவைபாயனர், துவைபாயனர் என்றும் அழைப்பார்கள். வசிஷ்டரின் குலத்தோன்றல் என்பதால் வாசிஷ்டர் என்ற பெயரும் உண்டு. இன்றும் சிரஞ்சீவியாக வாழும் இவர் பதரிகாசிரமத்தில் இருப்பவர். பாதராயணர் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. வியாசர் 4 வேதங்களையும் தொகுத்தது மட்டுமின்றி வேத சாரங்களை ஸ்மிருதிகளாகவும் ஆக்கி கொடுத்துள்ளார். 18 புராணங்களை இயற்றியவரும் இவரே. அப்புராணங்களை பராமரிக்கும் பணியை சூத பௌராணிகர் வசம் ஒப்படைத்தார். நம் நாட்டு இரட்டை இதிகாசங்களான ராமாயணம் வால்மீகி முனிவராலும் மகாபாரதம் வியாச முனிவராலும் இயற்றப்பட்டவை. ராமாயணம் 24,000 ஸ்லோகங்களை கொண்டது என்றால் மகாபாரதம் அதில் அடங்கியுள்ள பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம் உட்பட 1,00,000 ஸ்லோகங்களை கொண்டது. பிரம்மசூத்திரம் என்ற இவரது நூல்தான் நம் நாட்டின் அத்வைத, விசிஷ்டாத்வைத, துவைத வேதாந்தங்களின் தோற்றுவாயாகும். வியாசர் முனிவர்களுக்கெல்லாம் முனிவர், ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷி. அதனால்தான் வியாச பூஜை எந்த வேதாந்தத்தை பின்பற்றும் சுவாமிகளும் கடைபிடிக்க வேண்டிய நோன்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. வியாசருக்கு எவ்வளவு பெரிய மகத்துவத்தை தந்துள்ளனர் என்றால் அவரை பகவான் வியாசர் என்று அழைப்பதுடன் அவரை ஒரு தலை உடைய பிரம்மா, இருக்கை உடைய விஷ்ணு, நெற்றிக்கண் இல்லாத சிவன் என்று போற்றுகிறார்கள். மகரிஷி வியாசரின் அவதார தினத்தில் அவரை நன்றியுடன் நினைவு கூறுவது நம் நாட்டு பாரம்பரியங்களை மதிக்கும் நம் அனைவரது கடமையும் ஆகும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.